வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், பாலிமர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல யூடியூபர் இர்ஃபான் இருக்கார்ல, அவரை கழுவி ஊத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இர்ஃபானு அடிக்கடி சர்ச்சையில வந்து மாட்டிக்குவாரு. ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பண்ணாரு? வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய மனைவியுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கரு இருக்குல்ல, அது ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை இந்தியாவில் வந்து வெளியிட்டாரு. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பாகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு அதை வீடியோவா வெளியிட்டாரு. ஒன்று ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது தப்பு, தான் குழந்தை இருக்குல்ல, குழந்தையுடைய தொப்புள் கொடியை அவரே வந்து கட் பண்ணாரு. இது ரெண்டாவது தப்பு. இந்த தப்பெல்லாம் வேற யாராவது சாமானிய மனிதர்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உடனே அவங்க மேல சட்டம் வந்து பாஞ்சிருக்கும், அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவர் வந்து இன்ஃபுளுயன்சர் அப்படிங்கிறதுனால, சமூக வலைதளத்தில் ஒரு பிரபலம் அப்படிங்கிறதுனால இவர் மேல தமிழக சுகாதாரத்துறை ஆக்ஷன் எடுக்காம விட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த இர்ஃபானு உதயநிதி stalin ஐ இதுக்கு முன்பாக நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு, இன்டர்வியூ எடுத்திருக்காரு. அப்ப அதுல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் போல, அதனாலதான் அவர் மேல ஆக்ஷன் எடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இப்போ வரைக்கும் இந்த விமர்சனத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மூணாவது இன்சிடென்ட், ரம்ஜானை முன்னிட்டு இர்ஃபான் என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, வேட்டி, சேலை, பணம் இந்த தொகுப்பை சாலையோரம் வசிக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காரு. முடிவெடுத்து தன்னுடைய சொகுசு கார்ல குடும்பத்தினரோட மவுண்ட் ரோடு இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கத்து போயிருக்காரு. இது மாதிரி உதவி செய்யணும், ஏழைகளுக்கு உண்மையிலே உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, காரை விட்டு கீழே இறங்கி அன்பா அந்த தொகுப்பை எடுத்து கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காரை விட்டு கீழே இறங்கவே இல்லை, காரில் உட்காந்துக்கிட்டு அதை வந்து கொடுக்கறது. ஏழை எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி ஏதாவது கிடைக்குது அப்படின்னா போட்டி போட்டுக்கிட்டு அதை வாங்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. அப்படி சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருடைய காருக்குள்ள கையை விட்டு அதை வாங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. உடனே இவர் பார்த்தீங்கன்னா, காருக்குள்ள எல்லாம் கையை விடாதீங்க, எதுக்காக காருக்குள்ள கையை விடுறீங்க, விடுங்க கொடுப்போம்ல, ஏன் இப்படி அசிங்கம் பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. அவங்க என்னைக்காவது இர்ஃபான் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களா? நீங்க அங்கே போயிருக்கீங்க, அவங்க அவங்களுடைய சூழல் காரணமாக அந்த உதவிகளை பெறுவதற்காக போட்டி போட்டுட்டு வந்திருக்காங்க, அதுக்குன்னு இப்படியா நீங்க ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்திலிருந்து ஆரம்பிச்சு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் இர்ஃபானை கழுவி ஊத்திக்கிருக்காங்க. பாலிமர் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வைரலா ஷேர் ஆகுது. இதுக்காவது ஆக்ஷன் எடுங்க, ஏழை எளிய மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில அவர் வந்து நடந்துகிட்டாரு, வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு, இதுக்காக அவர் மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் இப்ப பதிவுகள் போட்டுருக்காங்க. இது டாபிக் ஒன்னு. ரெண்டாவது டாபிக், மியான்மர் தாய்லாந்துல மிக கடுமையான எர்த்குவேக் காரணமாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. அதுவும் மியான்மர்ல எல்லாம் பலி எண்ணிக்கை 3000 தாண்டி இருக்கு. இப்ப இந்த நேரத்துல ஜப்பான் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. என்ன எச்சரிக்கை தெரியுமா? ஜப்பானுடைய பசிபிக் கடற்கரையில் மெகா நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. 80% சான்ஸ் இருக்கு, 100% இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லல, ஆனா 80% சான்ஸ் இருக்கு. அந்த மெகா நிலநடுக்கம் ஜப்பானுடைய பசிபிக் கடற்கரையில் ஏற்பட்டால் பலி எண்ணிக்கை 3 லட்சத்தை வந்து தாண்டும். ஜப்பான்ல 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வந்து இறந்து போக நேரிடும். பொருளாதாரத்திலையும் 1.81 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் அரசாங்கம் அந்த நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க.
என்ன 3 லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் இறந்து போக சான்ஸ் இருக்கா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உலகம் முழுவதும் ஜப்பான் அரசாங்கத்துடைய இந்த அறிவிப்பு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். ஏன்னா கடந்த 3 வருஷமா தமிழக மீடியாக்களை லெப்ட் ரைட்டுன்னு வாங்கினது யாரு தெரியுமா? அண்ணாமலை. ஒரு செய்தியாளர் சந்திப்புனா அண்ணாமலை கிட்ட பயத்தோட தான் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பணும். அப்படி ஒரு அஜெண்டாவோட அண்ணாமலையை இன்னைக்கு மாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட கேள்வி கேட்க யாராவது வராங்க அப்படின்னா துவம்சம் பண்ணிடுவார் அண்ணாமலை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நியூஸ் தமிழ் 24x7 அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, அண்ணாமலை பதவி நீக்கம், தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறி கொடுத்து ஒரு நியூஸ் கார்டை வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா, தமிழக காங்கிரஸ் தலைவர் பொறுப்புல இருந்து செல்வ பெருந்தகை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நியூஸ் கார்டை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை பதவி நீக்கமா, தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை நீக்கமா, ஆனா செல்வ பெருந்தகையுடைய பதவி மாற்றமா, தமிழக காங்கிரஸ் தலைவர் பொறுப்புல இருந்து செல்வ பெருந்தகை மாற்றம். விஷயம் ஒண்ணுதான், ஆனா அண்ணாமலைக்கு என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க, நீக்கம் அப்படிங்கிற வார்த்தை. ஆனா செல்வ பெருந்தகைக்கு மாற்றம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. இதுல இருந்தே தெரியுதா திமுக உடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஜால்ரா தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் போட்டுருக்காங்க அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பாஜகவினர் ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா திமுகவுடைய தொங்கு சதைகளாக இன்னைக்கு தமிழக மீடியாக்கள் மாறிடுச்சு, திமுகவுடைய தொங்கு சதைகளாக மாறிடுச்சு டிஎன் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. இப்ப இந்த விஷயம் தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜகவினருடைய இந்த வார்த்தையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவுடைய தொங்கு சதைகளாக தமிழக மீடியாக்கள் மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்களே, இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.